வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை, வார்த்தைகளே வாசல். வார்த்தைகளே வாசல். அதாவது வேலை, தொழில், வியாபாரம், இது எதாக இருந்தாலும் சரி, இது மட்டும் இல்லை, உறவுகள், குடும்பம் சார்ந்த உறவுகள், சமுதாயம், உலகம் சார்ந்த உறவுகள், எதாக இருந்தாலும் அதில் நம்முடைய வெற்றியை 99% கன்ஃபார்ம் பண்ணுறது எது அப்படின்னாக்கா ஒருத்தருடைய பேச்சு திறன். அன்பு கலந்த பேச்சு தான் நம்மளை பல பேரோட நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்கும். பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே நன்மை தரக்கூடிய உரையாடல்கள் தான் எல்லார் மனசுலேயும் பயனுள்ளதாக பதியும். ஒரு நிறுவனத்தோட உரிமையாளர், மேலதிகாரி அப்படின்னு மேலே இருக்கிறவங்க நம்மளை மரியாதையோடு நடத்தணும் அப்படின்னா அதுக்கு காரணமாக இருக்கிறது நம்முடைய பேச்சு. நம்ம பேச்சை வச்சு தான் சக ஊழியர்களும் நம்மை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை மதிப்பாங்க. அப்போ எப்படி பேசுகிறது அப்படின்னா, யாரையும் கடிஞ்சு பேசுகிறதுக்கு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் தப்பு பண்ணிடுறாரு, ஒருவேளை அதை யாருமே கவனிக்கலை அப்படின்னா கம்பெனிக்கு பெரிய நஷ்டம் வந்திருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில் அந்த தப்பு செஞ்சவரை கூப்பிட்டு, ஏன் என்ன வேலை செய்கிற நீ, ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கிற உன் பையன் கூட இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு எல்லார் முன்னாடி திட்டினா அவர் நொறுங்கி போவார். அதே ஸ்டாஃபை தனியாக கூப்பிட்டு, உங்கள் தகுதிக்கு இப்படி சின்ன சின்ன தப்பாக செய்யலாமா, கொஞ்சம் பெரிய தப்பாக செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அவர் இனிமேல் இதே போல் தப்பை செய்ய மாட்டார். திட்டுறதை தனியாக திட்டுங்க, பாராட்டுறதை எல்லார் முன்னாடியும் பாராட்டுங்க. வித்தியாசமான முயற்சியை யார் செஞ்சாலும் பாராட்டுங்க. அதை பார்த்து நிறைய பேருக்கு ஊக்கம் கிடைக்கும். மனந்திறந்து பாராட்டக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு இப்போ பற்றாக்குறை இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை ஒத்தரா மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரியா? எந்த பிரச்சனைக்கும் அடுத்தவங்களை குத்தம் சொல்கிறது ஈஸி, அடுத்தவங்களோட தவறுகளை கண்டுபிடிக்கிறதும் ஈஸி. ஆனால் அவங்கள தப்பு செய்ய விடாமல் தடுக்கிறது தான் அக்கறையான வழி. தவறுகளை தடுத்து நெறிப்படுத்தக்கூடிய நல்ல மனுஷனாக மாறணும். எந்த இடத்துலையும் சில பேர் பிரச்சனைக்குரிய ஆட்களாகவே இருப்பாங்க, முரண்டு பிடிப்பாங்க, தேவையில்லாமல் வம்பு பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து விலகிருங்க. அப்படி அவங்களாலையும் ஒரு பலன் உண்டு. என்ன தெரியுமோ, ஒரு வேலை பார்க்குற இடத்துல எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கலாம். அதே போல் ஒரு புது வேலையை அடுத்தவங்கள்ட்ட கொடுக்குறீங்க, அலாட் பண்ணுறீங்க, உங்கள் நிறுவனத்துக்காக இன்னொருத்தர் ஒரு கான்ட்ராக்ட் போடுறீங்க, ஒரு வாடிக்கையாளர்கிட்ட ஒரு பொருளை விற்கிறீங்க. இப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் வரக்கூடிய முதல் கேள்வி, இதில் எனக்கு என்ன இருக்குது? அப்போது அதன் மூலம் அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை விளக்கி சொல்லும் பொழுது நம்முடைய சாமர்த்தியம் வெளிப்படணும். அதே போல் நீங்களும் இதில் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு தருணத்திலையும் கேட்டுக்கிட்டால் முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம்.
சில நேரத்தில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்களோட தலையில் தங்க வேலையை சாமர்த்தியமாக கட்டி விட்டுருவாங்க. அப்போது இது யார் தலையில் வந்து விழும்? எல்லார்கிட்டையும் இயல்பாக பேசக்கூடிய நல்ல மனுஷங்க தலையில் தான் எல்லார் வேலையும் வந்து விழும். இப்படி சுமை தாங்கி மாதிரி தியாகி பட்டம்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தெளிவாக பேசுங்க. இதே மாதிரி சூழல்களை தவிர்த்துருங்க. வேலைகளை பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனால் யாரோ ஒருத்தர் சொகுசாக போக்குறதுக்காக நாம் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தப்பு. இவர் இப்படித்தான்ப்பா எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சில முத்திரைகள் நம்ம மேலே குத்தப்படாத அளவில் நம்ம செயல்பாடுகள் இருக்கணும். நம்ம உரையாடல்களை வச்சு இப்படி நம்ம மேலே யாரும் ஒரு முத்திரை குத்துறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. எல்லாத்துலேயும் அளவாக இருக்கணும். பாராட்ட வேண்டியதை தயக்கமே இல்லாமல் பாராட்டணும். குறைகள் சொல்கிறதா இருந்தால் கூட நேர்மறை வார்த்தைகளால் குறிப்பிட்டு சொல்லணும். சரியா? அப்போ உங்கள் உரையாடல்களில் என்னென்ன தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத கவனிங்க. எதெல்லாம் பலவீனமாக தெரியுதோ அதையெல்லாம் உடனடியாக மாற்றிக்கோங்க. இப்படி மாற்றிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகள் தான் நம்ம வாழ்வின் முன்னேற்றத்துக்கான வாசல்கள். அப்போ வார்த்தைகள் நமக்கான வாசல். இப்போ நான் சொன்னது ஒரு நிறுவனத்துக்காக மட்டுமல்ல, ஒரு குடும்ப உறவுகள், கணவன் மனைவி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தங்களாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த விதிகள் பொருந்தும். பொருத்தி பாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அறிவுக்கு இணங்கு வள்ளுவரை போல், அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல், கவிதைகள் வழங்கு பாரதியை போல், மேடையில் முழங்கு திருவிகா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.